You can now make online payments to all district and divisional secretariat officers across the southern province via GovPay.
Ampara மாவட்டத்திலே இருக்கின்ற கிட்டங்கி பாலம், இந்த பாலம் மிகவும் பழமை வாய்ந்த ஒரு பாலம். காலத்துக்கு காலம் இந்த பாலத்தாலே 3 மாதம் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்களின் பிரயாணம் தடைப்பட்டு காணப்படுவது. அது அமைச்சர் அவர்களுக்கும் நான் தெரியும் என்று நினைக்கின்றேன். என்றால் இது டிசிசி மீட்டிங்லையும் கூட இந்த விடயம் சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. ஏனென்றால் மழை பெய்தால் அதாலே மாணவர்களோ பரீட்சை எழுதுபவர்களோ அல்லது வயல் வேலை செய்பவர்களோ தங்களது உற்பத்திகளை செய்பவர்களோ எந்த விடயங்களும் செய்ய முடியாது. ஏனென்றால் அந்த நாவிதம்பள்ளி சம்மாந்துறை பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் அந்த பிரதேசத்திலே முடக்கப்பட்டுருவார்கள். ஆகவே அவர்கள் மழை காலத்திலே போவதற்கு எந்தவித போக்குவரத்து வசதியும் இல்லாத ஒரு துர்ப்பாக்கியிலே காணப்படுவதோடு அவர்கள் 54 கிலோமீட்டர் சுற்றி வரத்தான் அவர்கள் இந்த உரிய கல்முனை போன்ற பிரதேசங்களுக்கு வர வேண்டிய ஒரு நிலை காணப்படும். ஆகவே இதில் கவனம் எடுத்து அந்த கிட்டங்கி பாலத்தை நீங்கள் புனரமைத்து தர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வது. கூடுதலான உயிரிழப்பு காலத்துக்கால ஒவ்வொரு வருடமும் உயிரிழப்பு கூட அந்த பிரதேசத்திலே ஏற்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது தவிர மேலும் விசேடமாக மட்டக்களப்பிலிருந்து பொத்துவில் வரையிலான புகையிரத பாதையை ரயில்வே அமைத்து கொடுக்கின்ற பொழுது, ஏனென்றால் மட்டக்களப்பிலிருந்து பொத்துவில் வரை கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் காணப்படுகின்றது. இது நான் நினைக்கின்றேன் ஒரு 20 வருடங்கள் 25 வருடங்களுக்கு முன் ஈரான் திட்டத்திலே ஈரானின் நிதி உதவி திட்டத்தின் கீழ் அது செய்ய இருந்தது. ஆனால் அது ஏதோ ஒரு வகையிலே நிறுத்தப்பட்டது. அது பிரேமதாச காலத்தில் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த மட்டக்களப்பிலிருந்து பொத்துவில் வரை நீங்கள் அந்த ரயில்வே தண்டவாளங்களை போட்டு ரயில்வே சிஸ்டங்களை செய்வீர்களானால் கூடுதலான மக்களுக்கு பிரியோசனமாக இருப்பதோடு உல்லாச பிரயாண துறையை நாங்கள் மென்மேலும் வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்படுவதோடு உற்பத்தி பொருட்களை அவர்களின் மக்களின் பிரயாணத்தை போன்றவற்றை இலகுபடுத்திக் கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலை காணப்படும்.
இன்னும் 2 வினாடிகள் இருக்கின்றன.
ஆகவே அதனை அடிப்படையாக கொண்டு நீங்கள் கூடுதலாக இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்துக் கொள்வதோடு அடுத்ததாக மிகவும் முக்கியமாக இருப்பது என்று சொன்னால் ரஜரட்ட ரஜினி புகையிரதம். இது வவுனியாவிலிருந்து ஒரு வருடத்துக்கு முன் அதிகாலை 3:45 மற்றும் 5:15 இரண்டு நேரங்களிலும் வவுனியாவிலிருந்து கொழும்புக்கு அந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது ஒரு வருட காலமாக அந்த ரயில்வே நிப்பாட்டப்பட்டிருக்கின்றது. அது தற்பொழுது அனுராதபுரத்தில் இருந்துதான் அந்த புகையிரத போக்குவரத்து நடைபெறுகின்றது. ஏனென்றால் இதனை நீங்கள் மீளவும் 3:45 அதிகாலை ட்ரெயினை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாட்டியும் பரவாயில்லை, 5:45 ட்ரெயினை நீங்கள் புகையிரதத்தை நீங்கள் அதை இயக்குவீர்கள் என்றால் அதிலே யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றவர்கள், முல்லைத்தீவிலிருந்து வருகின்றவர்கள் மற்றும் மன்னாரிலிருந்து வருகின்றவர்கள், கிளிநொச்சியிலிருந்து வருகின்ற அனைத்து பயணிகளும் செல்லக்கூடியதான ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்படும். ஏனென்றால் இவர்கள் இதனை நீங்கள் இப்போது என்றால் வந்து அவர்கள் அந்த பிரயாணிகள் அவர்களும் அனைவரும் ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த புகையிரத்தை மென்மேலும் நீங்கள் இந்த மேலும் விசரணப்படுத்தி நீங்கள் அந்த 5:15 ரெயினையாவது நீங்கள் வவுனியாவிலிருந்து கொழும்பு நோக்கி நகர்த்துவதற்கு நீங்கள் ஒழுங்கு செய்ய வேண்டும் என்று இந்த சபையூடாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக கல்முனை குருந்தையடி கண்டமணியம் சிஸ்டம், அதாவது வீட்டு திட்டம், நீலாவணை மாடி வீட்டு திட்டம் மற்றும் குருந்தையடி வீட்டு திட்டம் போன்ற வீட்டு திட்டங்களுக்கான அந்த வீட்டு திட்டங்களிலே மழை காலத்திலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது 3 மாதம் இடுப்பளவு அந்த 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 பிரதேசத்திலே முழு ஃபிட்டும் டாய்லெட் பிட் அவ்வளவு உடைஞ்சி 1 minute
கௌரவ உறுப்பினர்களே, உங்களுடைய நேரம் முடிவடைந்து விட்டது.
3 மாதங்கள் அந்த டாய்லெட் பிட் அவ்வளவு முடைந்து அந்த மலசல கூட தண்ணி அவ்வளவும் வந்து ஒரு இடுப்புக்கு மேலே நிற்கின்ற ஒரு துப்பாக்கி காணப்படுகிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 500 வீடுகள் அந்த வீட்டு திட்டத்தில் இருக்கின்றது. அது மிகவும் ஒரு துர்நாற்றம் அடைந்த நிலையில காணப்படும். என்றால் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஊடாக அதாவது நீங்கள் அதனை நிவர்த்தி செய்ய வேண்டும். அந்த வீட்டு திட்டத்திலே முழு கவனம் எடுக்க வேண்டும். என்றால் டிசிசி மீட்டிங்கிலே இது பல தடவை விவாதிக்கப்பட்டு இதனை செய்வதற்கான ஒரு முன்வழி பெறப்பட்டது.
முடித்துக் கொள்ளுங்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே.
அந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து நீங்கள் இந்த விடயங்களை சரியாக செய்வீர்கள் என்று கேட்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி கௌரவ.